மக்களே, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தயவு செஞ்சு அரோராவை வந்து தூக்கிடணும், எவிக்ட் ஆகி வெளியே அனுப்பிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காதல் கண்டென்ட் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து ரொம்ப நாசு பண்ணுறாங்க bigg boss வீட்டை. பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அரோரா அண்ட் துஷார், அப்புறம் அரோரா அண்ட் திவாகர், அப்புறம் அரோரா அண்ட் கம்ருதீன், இவங்க 3 பேருமே ஒரு ஆள், சரியா? அதுக்கு பிறகு இந்த சைடு பார்த்தா எஃப்ஜே ஆதிரை, இவங்க 2 பேரும் ஒரு கண்டென்ட் உள்ளுக்கு போகிறாங்க. லவ் கண்டென்ட் பண்ணணும். எல்லா சீசன்லேயும் வந்து ஒரு லவ் கண்டென்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் பண்ணணும், அதை வந்து கொஞ்சம் டீசெண்டாக. ஏன்னா நிறைய சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஷோ வந்து பார்க்குற ஷோ. ஏன்னா பப்ளிக் வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்குற ஒரு ஷோவில் வந்து இந்த மாதிரி வந்து லவ் கண்டென்ட் அப்படிங்கிற பேரில் வந்து கையை தடவுறது, அப்புறம் கிஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுலேயுமே அரோரா இவங்களெல்லாம் உள்ளுக்கு போட்டு இவங்கெல்லாம் அந்த bigg boss வீட்டு உள்ளுக்கு வந்து என்னத்தை அவங்க மூலியமாக மக்கள் கற்றுக்க போகிறாங்கன்னு எனக்குன்னா தெரியலை. எதை மெயினாக வச்சு bigg boss ஹவுஸ்க்கு இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல, சத்தியமாக தெரியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கிட்ட துஷாருக்கிட்ட பேசிக்கிறாங்க, கிஸ் பண்ணிக்கிறாங்க. நேற்று வீடியோஸ் சோஷியல் மீடியாவிலலாம் அந்த வீடியோஸ்லாம் நிறைய போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம்ருதீன்கிட்டே அதே லெவலுக்கு வந்து பேசிக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து கண்ணாடியில் வந்து கிஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சரியாக விளையாடுறவங்களையும் வந்து விளையாட விடாமல் பண்ணுற ஒரு வேலை ஒன்று, சரியா? அவங்கள விளையாடுறதுல இந்த பாய்ஸும் அதே மாதிரி தான். கம்ருதீன்லாம் வந்து சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அரோராவுக்காகத்தான் நான் வந்து இந்த ஷோக்கே வந்தேன் அப்படின்னு வேற சொல்கிறாரு. அதுக்காகத்தானாடா வந்தீங்க, வேறு எதுக்குமே வரல. இது முக்கியமாக வந்து bigg boss ஷோ நடத்தின இவங்களெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டாங்க இல்லையா, அவங்கள வந்து கண்டிக்கணும். சரி, ஆதிரை தான் ஓரளவு நல்லா விளையாண்டு வராங்க. போன 2-3 நாட்களுக்கு முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ நாமினேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் சரியான பாயிண்ட்டெல்லாம் சொன்னாங்க. பிக் பாஸ்மே வந்து ஆதிரையை வந்து சொல்லியிருந்தாங்க, நல்லா இப்போ வந்து நீங்கள் முன்னேறி வர்றீங்க, எதுக்கு வந்தீங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு நோஸ் கட் பண்ணி விட்டார். ஏன்னா எஃப்ஜேவோட கொஞ்சம் க்ளோஸாக ரொம்ப ஓவராக போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு பிக் பாஸும் வந்து சொல்லிட்டார். ஆனால் நேற்று முந்தா நாள் எபிசோட்லலாம் பார்த்தீங்கன்னா, ஆனால் அது வந்து எபிசோடில் அவங்க வந்து போடலை, லைவில் காட்டினதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படி கட்டி பிடிச்சி அந்த மாதிரி ரொம்ப கேவலமாகலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா திவாகர், அப்புறம் திவாகர் வந்து விளையாடுறாரு, எல்லாரோடையும் சண்டை போடுறாரு, நல்ல பாயிண்ட்ஸ் கொஞ்சம் வச்சு விளையாடுறாரு. பட் கேர்ள்ஸ் விஷயத்தில் ரொம்ப வீக்காக பிஹேவ் பண்ணுறாரு.
இந்த ப்ரொமோவிலே பார்த்தீங்கன்னா வந்து bigg boss வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, டிசிப்ளின் வந்து கொஞ்சமும் இல்லை. அதுதான் இந்த சீசன் வந்து டிசிப்ளின் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் bigg boss ஹவுஸ் வந்து ஃபேமஸ் ஆகி போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. முக்கிய காரணமே வந்து அரோரா, கம்ருதீன், எஃப்ஜே, ஆதிரை, அப்புறம் திவாகர், துஷார், இந்த இவ்வளோ பேரும் வந்து நம்ம எதுக்காக வந்தோம், விளையாட வந்தோம், சரி ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பேர் இல்லை, மக்கள்கிட்ட வந்து ரொம்ப கெட்ட பேர் இருக்குது, அதை வந்து சரி செய்வோன்னு பார்க்கல. மேலுமே வந்து அவங்க பேரை வந்து அவங்களே வந்து நாரடிச்சுக்கிறாங்க. ஏன் வந்ததுக்கு நம்ம கொஞ்சம் நல்லா விளையாண்டி ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இல்லாமல் அந்த லவ் கண்டென்ட் உள்ளுக்கே இருக்கிறாங்க. அது உள்ளுக்கு இருந்தாலும் பரவாயில்லப்பா, ஹிந்தி bigg boss மாதிரி கொஞ்சம் ஓவராக போய்கிட்டு இருக்கானுங்க, பார்க்க முடியாமல் இருக்குது. இந்த ஷோ வந்து சின்னவங்களும் சரி பெரியவங்களும் சரி பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இங்கிட்டு பார்வதி ஓரளவு விளையாண்டுக்கிட்டு வராங்க. அதுலேயும் பாரு கத்துறா, அது செய்கிறா இது செய்கிறான்னு சோஷியல் மீடியாவில் அவங்களையும் விளையாட விடாமல் தான் பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த மாதிரி கேரக்டர்லாம் தயவு செஞ்சு வெளியே போட்டுருங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.